ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை இந்த T20 தொடரில் நாங்கள் பழி வாங்கியே தீர்வோம், உங்களை விட மாட்டோம்டா. கண்டிப்பாக இந்த சீரீஸை 4-1ன்னு சொல்லிட்டு இந்த T20 சீரீஸை நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிஐக்கு அப்புறம் தோல்வி குறித்தும் இந்த T20 series நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், பழி வாங்குவோம்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காருங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி கேப்டன் Temba Bavuma. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த போட்டி கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. போட்டி குறித்து அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Temba Bavuma இந்த ஓடிஐ தொடர் தோல்வி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, மூணாவது போட்டி தோல்விக்கு எங்களோட பேட்டிங் தான் நான் காரணம் சொல்லுவேன். ஆனால் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அதை பற்றி நான் யோசிக்க விரும்பலை. இப்போ T20 தொடர் வந்திருக்கு. கண்டிப்பாக லாஸ்ட் வருஷம் அவங்க எங்கள் நாட்டில் வந்து 4-1ன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட T20 series ஜெயிச்சுட்டு போனாங்க. அதை நாங்கள் ரிவெஞ்ச் வாங்குற விதமாக கண்டிப்பாக இந்த இயர் இந்தியாவில் வந்து நாங்கள் 4-1ன்னு சொல்லிட்டு இந்தியாவை T20 series வீழ்த்துவோம். இது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான T20 series. ஏனென்றால் 2026இல் T20 world cup இந்தியாவில் நடக்க போது அதுக்கு நாங்கள் இது ஒரு பயிற்சி ஆட்டமாக பார்க்குறோம். கண்டிப்பாக அந்த T20 உலகக்கோப்பை வெல்றது மட்டும்தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. அதுக்கு முன்னே இந்தியாவை 4-1ன்னு சொல்லிட்டு T20 series வெற்றி பெற்றால் எங்களுக்கு அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அது எங்களுக்கு ஒரு முக்கியமான தேவையா. இந்திய அணி இப்போ T20 ரொம்ப அபாரமாக இருக்குங்க. அபிஷேக் சர்மா, சூரியகுமார் அதோட பேட்டிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நாங்கள் இந்த போட்டி ரொம்ப எதிர்பார்த்து இருக்கோம். இந்த T20 சீரீஸை நாங்கள் கட்டாயம் வென்றே தீருவோங்க அப்படின்னு சொல்லிட்டு Temba Bavuma பார்த்தீங்கன்னா தலைவன் வேற மாதிரி பேசியிருக்காப்புல. அதாவது நம்ம லாஸ்ட் இயர், அதாவது 2024இல் அவங்க நாட்டுக்கு போனோம். அதேமாதிரி 5 T20 போட்டி விளையாடணும். அதில் 4-1ன்னு சொல்லிட்டு நம்ம ஜெயிச்சோம். இந்த சஞ்சு சாம்சன் 100, திலக் வர்மா 100லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சஞ்சு சாம்சன் 2 100 அடிச்சார். அந்த மாதிரி இருக்கும்போது இவர் அதை ஞாபகம் வச்சுன்னு இப்போ நாங்கள் அவங்க நாட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம், நாங்கள் கண்டிப்பாக பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. என்னம்மா யோசிச்சு பேசுகிறாருங்க தலைவன். ஓகே, பொறுத்து வந்து பார்க்கலாங்க. பட் T20 world cup அவர் சொன்ன மாதிரி கரெக்டு தாங்க. 2026இல் நம்ம நாட்டில் தான் நடக்க போகுது, பிப்ரவரி மந்தில். அதுக்கான டீம் இப்போ செட் பண்ணோன்னா இந்தியாவில் விளையாடினா அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஒரு நல்ல பிச்சு கண்டிஷன் தெரியும், அதெல்லாம் நல்லா இருக்குது. அதனால் பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி இன்றைக்கி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க இந்திய அணின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீம் செம்மையாக செட் ஆயிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த டீம் தான் அந்த வேர்ல்டு கப் ஸ்குவாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது T20 world cup வர்றதுனால. அதனால் பும்ராலாம் ரெஸ்ட் கொடுத்து நிறைய அவருக்கு இந்த சீரீஸில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பும்ரா, ஹர்தீப் சிங், ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார், திலக் வர்மா, அபிஷேக் சர்மான்னு சொல்லிட்டு நல்ல ஒரு டீம் இருக்குங்க, வருண் சக்கரவர்த்தி இன்க்ளூடிங். அதனால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு டீமோட இந்திய அணி போய் இந்த தொடரை, இந்த முதல்ல சவுத் ஆப்பிரிக்கா தொடரை வெல்லணும் நான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த T20 தொடரை இந்திய அணி வெல்லுமா வெல்லாதா? உங்களோட கருத்து, உங்களோட ஆதரவு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் இன்றைய போட்டியை யார் வெல்லுவாங்க உங்களோட கருத்து கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.